இந்த காதியானிகள் இருக்காங்கல்ல, மிர்சா குலாம் அகமதுங்கிறவர், இவர் இந்த மிர்சா குலாம் அகமதுங்கிற இந்த காதியானிங்கிற அந்த ஆள் பொய்யன் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபித்னா வந்து உருவாக்குறான். இதை இந்த இந்த வசனத்தை வச்சு என்னன்னா, நபிமார்களுக்கு தான் இவர் முத்திரை, ரசூலுக்கு கிடையாது. சோ நான் ரசூலு, நான் வந்து என்னது ரசூலு, நபிக்கு தான் வந்து முத்திரை இருக்குன்னு சொன்னதுனால இவங்களுக்கு சரியான கவுண்டர் வந்து இவங்களுக்கு கொடுக்க தெரியல. சரியான கவுண்டர் வந்து அவங்க வைக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன் அப்படின்னா குரான்ல ஆழமான அறிவு இல்லை. அப்ப அதனால இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு இதுல போய் நபி ரசூல் எல்லாம் ஒண்ணுதான் சொல்லி சமாளிக்க பார்த்து அப்படியே வந்து அந்த சாப்டரே வந்து இவங்க தொடரதே இல்லை. இவங்க பாத்தீங்கன்னா ஒரு மூணு சாப்டர் இவங்க தொடவே மாட்டாங்க. யாரு இந்த இருக்கக்கூடிய இந்த குரான் ஹதீஸ் பேசுற ஆலிம்கள் கூட பாருங்க, உலகத்துல இல்லாத தர்பியா எல்லாத்தையும் நடத்துவாங்க. ஆனா மூணே மூணு டாபிக் மட்டும் இவங்க வாழ்க்கையில பேசவே மாட்டாங்க. நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இவங்களுடைய பயன்கள் எல்லாமே கேட்டிருப்போம். இந்த மூணு டாபிக் பாத்தீங்கன்னா அப்படி தொட்டு அப்படி ஓடிடுவாங்க, லைட்டா அப்படி டச் பண்ணுவாங்க, டச் பண்ணி டச் பண்ணி அப்படி ஜம்ப் பண்ணிடுவாங்க. அதுல ஒண்ணு எதுன்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து இவங்க பேசவே மாட்டாங்க. இப்படி ஒரு கேரக்டர் இருக்கிறதே நமக்கு யாருமே தெரியாது. அடுத்தது வந்து ஈசா நபியுடைய வருகை, ஈசா நபி ஏன் வரணும், இதை பத்தி இவங்க பேசவே மாட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நபி ரசூலுக்கு உண்டான வித்தியாசம். ஏன்னா இதை பேசுனாங்கன்னா இவங்க எந்த மன்னர்களிடம் இவர்கள் ஆதாயம் பெற்றுட்டு இருக்காங்களோ அதுக்கு ஆபத்தா போயிடும். இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. நபி ரசூலுங்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அதுல தோண்ட போனாங்கன்னா இவங்க பெரிய பெரிய பூதங்கள்லாம் இதுல இருந்து வெளியே வரும். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் தொட மாட்டாங்க. அதை விட என்ன மேட்டர் அப்படின்னா, மிர்சா குலாம் வந்து இவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் இவங்க எடுத்தாங்க அப்படின்னா இதுல வந்து இவங்க ஓட விட்டுருவாங்க. அப்ப இதை பற்றி வந்து சரியான கவுண்டர் இந்த உம்மத்துல யாரு கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மௌலானா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து கொடுத்தாங்க. சரியான மறுப்புகள் அவருக்கு உண்டான அந்த விவாத அந்த நேரத்தை புத்தகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இன்று வரைக்குமே காதியானிகளுடைய அந்த அக்கீதா அந்த நம்பிக்கைக்கு அவங்களுடைய அழைப்புக்கு சரியான கவுண்டர் கொடுத்து ஒரு புத்தகங்கள் வந்திருக்குதுன்னா அது மௌலானா மௌதூதி எழுதுனதுதான். இதைத்தான் இன்னைக்கும் வச்சு அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு வராங்க. நிறைய விஷயம் சொல்லலாம் அதை பத்தி, அது நம்ம இப்ப தேவையில்லை அந்த டாபிக். உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்கலாம். மார்க்கம் வந்து முழுமையாயிடுச்சு இல்ல. ஒரு காதியானி கிட்ட ஒரு டிபேட்ல ஒரு சகோதரர் வந்து கேட்டிருக்காரு, ஏப்பா மிர்சா குலாம் அகமது வந்து நீ ரசூலுங்கிற, நாங்க வந்து அதை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி அதை டிபேட்ல பேசிட்டு இருக்கும்போது இவர் அதாவது அஹ்லு சுன்னத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு, இப்போ மார்க்கம் முழுமை அடைஞ்சிருச்சா இல்லையா, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, குரான்லேயே இருக்குல்ல இந்த மார்க்கம் வந்து முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்ட்டு, இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிற. ஆ முழுமை அடைஞ்சிருச்சு, அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு. சரி, முழுமை அடைஞ்சிருச்சு, குரான் பாதுகாக்கப்பட்டிருக்கா இல்லையா, அதை பற்றி உங்களுடைய அக்கீதா என்ன அப்படின்னு. ஆமா குரான் பாதுகாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இப்போ குரானும் பாதுகாக்கப்பட்டுருச்சு, மார்க்கமும் முழுமை அடைஞ்சு பெற்றுருச்சு, அப்போ பின்னாடி ஒரு இறை தூதர் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு. எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ண வேண்டியது இல்லை, இருக்கிறதும் பாதுகாப்பா இருக்கு. அப்ப எக்ஸ்ட்ரா ஒரு இறை தூதர் வரணுங்கிறது தேவை என்ன ஏற்பட்டுச்சு, அதுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னு அவர் அப்படியே லாக் ஆயிட்டார். இதுக்கு பதில் சொல்லணும்ல, நீ மத்ததெல்லாம் விடு, இவர் ரசூலா இல்லை, எனக்கு தேவை என்ன, எல்லாம் வெட்டியா எந்த இறை தூதரும் அனுப்ப மாட்டான். சோ வேலையே இல்லாத ஒரு இறை தூதர், டைம் பாஸுக்கு ஒரு இறை தூதர் எதுக்கு வரணும்? அப்போ இந்த கேள்வி கேட்டோம்னா அது ஆக்சுவலா மிர்சா குலாம் அகமதுங்கிறவர் வந்து அது வந்து வெள்ளைக்காரர்களுடைய ஏஜென்ட் அவர்.
வெள்ளா வெள்ளைக்காரர்களுடைய ஏஜென்ட், முஸ்லிம்களுடைய மூளையை வந்து மழுங்கடிக்கிறதுக்காக இறக்கி விடப்பட்ட ஒரு ஆளு. ஸோ என்ன மேட்டர் அப்படின்னா, இவங்க இந்த டாபிக்ஸ் வந்து தொடர்றதில்லை. அதனால என்ன ஆயிருது அப்படின்னா, மக்கள் இடத்துல அறியாமையிலே இருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த போதிய விளக்கம் வந்து கிடைக்கிறது இல்லை. இது பத்தி இன்னொரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டுமே தனித்தனியான சொல். நபி அப்படிங்கிறதும் ரசூல் அப்படிங்கிறதும் தனித்தனியான சொல். இதுல எந்த ஒரு விளக்கமும் கொடுத்து சமாளிக்கவே முடியாம ஒரு வசனம் குர்ஆன்ல இவங்களுக்கு வந்துருது. இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இந்த வசனத்துக்கு யாருனாலையுமே சமாளிக்கவே முடியாது. அதுல அல்லாஹ் தெளிவா ரெண்டையும் பிரிச்சு அல்லாஹ் சொல்லிடுறான். உமக்கு முன்னர் நான் அனுப்பிய எந்த ரசூலாக இருந்தாலும் சரி, எந்த நபியாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஓதும் போது ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படாமல் ஏற்படுத்தாமல் இருப்பதில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் ரெண்டையுமே பிரிச்சு பிரிச்சு சொல்றான். நபியா இருந்தாலும் சரிப்பா, ரசூலா இருந்தாலும் சரின்ட்டான். இப்ப இந்த இடத்துல என்ன ஆயிருது, பதிலே சொல்ல முடியாது, ரெண்டும் ஒண்ணுதாங்கிறது. பிஜே கூட அந்த இடத்துல குறிப்பிட்டு என்ன சொல்றாரு, நபி ரசூல் ஒண்ணுதான், நம்ம எல்லா இடத்துலயும் விளக்கம் கொடுத்துடுறோம், ஆனா இந்த ஒரு வசனத்துக்கு மட்டும் எங்களால பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய இடத்துல இருக்கு. உதாரணத்துக்கு பத்தொன்பது ஐம்பத்தி ஒண்ணுல கூட பாத்தீங்கன்னா மூசா நபியை பத்தி அல்லாஹ் சொல்றான். மூசா நபி பத்தி அல்லாஹ் சொல்லும் போது நம்முடைய ரசூலாகவும் நபியாகவும் இருந்தார் அப்படின்னு சொல்லி ரெண்டு போஸ்டிங் இங்க சொல்லப்படுது. இவர் ரசூலாவும் இருந்தாரு, நபியாவும் இருந்தாருன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே அடுத்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி பேசும்போது ஹாரூனை நபியாக அவருக்கு நன்கொடை அளித்தோம்னு சொல்லி சொல்றான். ஹாரூனை பத்தி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது வெறும் நபி அப்படிங்கிறான். பின்னாடி ஒரு வசனத்துல அடுத்து சொல்லும்போது இஸ்மாயில் நபியை பேசும்போது அல்லாஹ் சொல்றான் அவர் ரசூலாகவும் நபியாகவும் இருந்தாருங்கிறான். அப்ப இந்த இடத்துல வந்து நபி ரசூலுங்க ரெண்டுமே வேறு வேறு விஷயங்களை குறிப்பிடுது அப்படிங்கிறது நாம வந்து மறுக்க முடியாது. ஆனா அதற்கு விளக்கம் இருக்குதான்னு கேட்டா விளக்கம் இருக்கு. இந்த விளக்கம் பாத்தீங்கன்னா எனக்கு எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரார் அகமது இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து தன்னுடைய அந்த தஃப் இதுல பயானுல் குர்ஆன்ல வந்து அவர் குறிப்பிடுறாரு, கொடுக்கல. ஆனா அவர் கொடுக்கிற விளக்கம் மிகவும் பொருத்தமா இருக்கு. அது என்னென்ன அவர் லிஸ்ட் போடுறாரு அதெல்லாம் இன்ஷால்லா நம்ம முன்னாடி அடுத்த வகுப்புல சொல்லுவோம். அப்ப அதெல்லாம் வச்சு நீங்க மேட்ச் பண்ணி நீங்களே ஆய்வு பண்ணி பார்க்கலாம், அது ரொம்ப பொருத்தமா இருக்கும். இதுல வந்து இன்னொரு விளக்கம் அவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த இறை தூதர் ரசூலுக்கு வந்து வேதம் வந்து கொடுக்கப்படா கொடுக்கப்படும், நபிமார்களுக்கு வந்து வேதம் கொடுக்கப்படாதுன்ட்டு, அதுவும் வந்து தவறானது. புது ஷரியத்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ரசூலுக்கு புது ஷரியத்து கொடுக்கப்படும், நபிமார்களுக்கு புது ஷரியத்து கொடுக்கப்படாதுங்கிறாங்க. ஆனா ஈசா நபி யாரு? ரசூல். மூணாவது அத்தியாயத்துல அல்லாஹ் வந்து நாற்பத்தி ஒன்பது வசனத்துல சொல்றான், பனி இஸ்ராயல்களுக்கு ரசூலா அனுப்பப்பட்டார் அப்படின்ட்டு. அதே மூணாவது அத்தியாயத்துல ஐம்பதாவது வசனத்துல என்ன சொல்றாரு, நான் தௌராத்தை உண்மைப்படுத்த வந்திருக்கேன், சிலவற்றை மட்டும் உங்களுக்கு அனுமதிக்க போறேன், நான் முழு ஷரியத்தை கொண்டு வரல அப்படிங்கிறார். இதை பத்தி மத்தேயுல பாத்தீங்கன்னா பைபிள்ல அஞ்சாவது அத்தியாயத்துல அஞ்சாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனத்துல தெளிவா அவர் சொல்றாரு, நியாய பிரமாணத்தை அழிப்பதற்காக நான் வரவில்லை, அதை உண்மைப்படுத்தவே அதை நடைமுறைப்படுத்தவே நான் வந்திருக்கிறேங்கிற. சோ இந்த ஒரு விளக்கம் இருக்குல்ல, அதுவும் வந்து அடிபட்டு போகுது. அதாவது ரசூலுக்கு புது ஷரியத்து இருக்கும், நபிக்கு வந்து பழைய ஷரியத்து இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அடிபட போகுது. ஏன்னா இங்க ரசூலுக்கு பழைய ஷரியத்துல இவர் வந்து வராரு. சோ இது ஒரு முக்கியமான மேட்டர். இப்ப அதுல வந்து முதல்ல இந்த ரெண்டு வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தையோட அகராதி சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நபிங்கிற அந்த வார்த்தையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா செய்தியை வாங்குபவர் அப்படின்னு அர்த்தம்.
செய்தியை வாங்குபவர் அல்லது செய்தியை அறிவிப்பவர், செய்தியாளர். அப்படி நப அப்படின்னா செய்தி அப்படின்னு அர்த்தம். குர்ஆன்ல கூட பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு அறுபத்தி ஏழுல வந்து அல்லாஹ் சொல்றோம் நபவுன் அசீம் அப்படின்னு, மகத்தான செய்தி அப்படின்னு. அப்போ நபிங்கிறது செய்தி. அப்போ யாருக்கு இறைவன் புறத்திலிருந்து செய்தி வருதோ, வஹி யாருக்கு வருதோ அவங்க எல்லாம் யாரு? அவங்கெல்லாம் நபிமார்கள். அவர்களெல்லாம் நபிமார்கள் அப்படிங்கிற அந்த பதவியை சேர்ந்தவங்க. இப்ப அந்த ரசூல் அப்படிங்கிற இந்த ரசூலுங்கிற இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அனுப்பப்படுபவர் அர்த்தம். ருசுல் அப்படின்னா அனுப்புவது, யாரோ ஒரு ஆளை வந்து ஒரு இடத்துக்கு அனுப்புறது. அது என்ன வே- ஒவ்வொருத்தரும் எந்த வேலைக்கு வேணாலும் இருக்கலாம். மொத்தத்துல அனுப்பி விட்டாங்களே அதுக்கு பேர் என்ன? ரசூல். அர்சல்னாக்கா லின்னாசி ரசூலன் நல்லா சொல்றோம். ஒமா அர்சல்னாக்கா லின்னாசி ரசூலன், ரசூலாக அனுப்பப்பட்டிருக்கோம் மனித குலத்திற்கே அப்படிங்கிறான். அதை அனுப்புவது, அர்சல்னாங்கிற அந்த வார்த்தை வருது இல்ல. அப்ப அந்த அர்சல்னாங்கிற அந்த வார்த்தை வந்து அனுப்புவதை குறிக்குது. ரசூலாக நாம் அனுப்பி உள்ளோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சோ ரசூல் அப்படிங்கிறது அர்த்தம் அனுப்பப்பட்டவர்னு அர்த்தம். இவர் வந்து என்ன அர்த்தம்? செய்தியாளர்னு அர்த்தம். அப்போ இதுல என்ன அனுப்பப்படுறது, என்ன செய்தியாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் ஒரு கூட்டத்தாரிடம் அல்லது ஒரு அஜெண்டாவை கையில் கொடுத்து ஒரு வேலையா அனுப்புவதற்கு பேர் தான் ரசூல். அனுப்புறது அப்படின்னா பொதுவாக எடுங்க, இவனை அனுப்புங்கிறோம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன வரும்? எங்க அனுப்பணும், ஏன் அனுப்பணும், யார் கிட்ட அனுப்பணும்? ஃபர்ஸ்ட் கேள்வி இருக்குல்ல. அப்ப இதெல்லாமே இருக்கணும். அப்ப அனுப்பப்படுறவர் போய் சேர்ற இடமும் ஒண்ணு இருக்கு. யார் கிட்ட போக போறீங்க, ஏன் போக போறீங்க, எதுக்கு போக போறீங்க, அது நோக்கமும் இருக்கு. அப்ப ரசூலுடைய நோக்கம் இல்லாம ரசூலே இருக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. ரசூலுடைய நோக்கம் என்னன்னு கேக்குறாங்களா? அனுப்பப்படுறது ஒரு நோக்கத்தோட தான் அனுப்பப்படுவோம். டீ வாங்குறது கூட அனுப்புறதா இருந்தா ஒரு பர்பஸோட தான் நம்ம அனுப்புவோம். ஒரு பர்பஸும் இல்லாம யாராவது போவாங்களா? யாரும். அதுவும் அல்லாஹ் அனுப்புவானா? அல்லாஹ்வுடைய ரசூல், ரசூலுல்லா அப்படின்னா சும்மா அல்லாஹ் அனுப்புவானா? அனுப்பவே மாட்டான். சோ ரசூல் அப்படிங்கிறவர் அனுப்பப்படுபவர், அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அப்ப அது பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுங்க, செய்தியாளர் வேற. அப்போ ஒரு நபி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய செய்திகளை வாங்குவார், அந்த ஊர்ல அவர் பிரச்சாரம் செய்வார். ஆனா எந்த ஒரு பர்டிகுலர் கூட்டத்தையும் போய் பர்டிகுலரா போய் டார்கெட் பண்ணி தாவா செய்ய மாட்டார். பொதுவா உபதேசம் பண்ணுவார், பொதுப்படையா இருக்கும் அவருடைய பயான். ஒரு பொது கூட்டத்துல பேசுற மாதிரின்னு வச்சுங்களேன், ஒரு வீட்டு வாசப்படியில போய் பர்டிகுலரா அவர் நிக்க மாட்டார். ஒரு பொது கூட்டத்துல ஒரு ஒரு ஓப்பனா மக்களுக்கு எல்லாருக்குமே தகவல் சொல்ற மாதிரி அவர் சொல்லிடுவார். அப்ப ரசூலுங்கிறது அப்படி கிடையாது. ஒரு டார்கெட் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம ஒரு அஜெண்டாவோட அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. சோ இதுதான் ரசூலுக்கு உண்டான அந்த அனுப்பப்படுறது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு விளக்கம். அதே மாதிரி ரசூலுங்கிறவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு தான் அனுப்பப்படுவார் அப்படின்னு சொன்னோம்ல, இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா ஏராளமான நமக்கு வந்து ஆதாரம் வந்து கிடைக்குது. உதாரணத்துக்கு முதல் ரசூல் நூஹ் நபி, இறை தூதர்கள்ல முதல்ல அவர். நபிமார்கள்ல முதல்ல அவர் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். சோ இப்படி பிரிச்சோம்னா கரெக்டா அது ஹதீஸும் மேட்ச் ஆகுது. முதல் இறை தூதர்னு சொல்லி நபி ரசூலும் ஒண்ணு அப்படின்னா அப்ப ஆதம் நபி யாருங்கிற அந்த கேள்வி பதில் சொல்லணும்ல. ஆதம் நபி முதல் நபிங்கிறாங்க, ஆனா முதல் ரசூலுன்னு சொல்லிட்டு தெளிவா இருக்கு ஹதீஸ்ல, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தான் உலகத்துக்கு அனுப்பப்பட்ட முதல் இறை தூதர் அப்படின்ட்டு. சோ அப்ப இது ரெண்டையுமே கரெக்டா பிரிச்சு பார்த்துட்டோம்னா நபிகள் நபிமார்கள்ல முதல்ல வர்றவர் ஆதம் நபி, ரசூல்கள்ல முதல்ல வர்றவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு பிரிச்சோம்னா கரெக்டா பொருந்திருது. சோ நூஹ் நபியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்றான், நூஹ் நூஹுடைய கூட்டத்தாருக்கு நாம் அனுப்பினோம்னு சொல்லிட்டு ஏழாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி ஏழாவது அத்தியாயத்துல அறுபத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஆது கூட்டத்தாருக்கு ஆது கூட்டத்தாருக்கு ஹூது நபியை நாம் வந்து ரசூலா அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப மற்றவங்களுக்கு அவங்க கிடையாது. அதே மாதிரி ஏழு எழுபத்தி மூணுலயே இந்த இந்த ஏழாவது அத்தியாயத்துல இருந்து அறுபதுல இருந்து நூறு வரைக்கும் வசனம் படிச்சீங்கன்னா இந்த ரசூல்களுடைய சீக்வன்ஸும் அழகா வரும். ஃபர்ஸ்ட் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க, அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்ஸ் இருக்கும் பாரு, அதுதான் ஸ்டெப், அதுதான் ஒரிஜினல் சீக்வன்ஸும் அதான். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா சீக்வன்ஸ் வரும். அல்லாஹ்வே சொல்லிட்டே வருவான், இவர்களுக்கு பின் இவர்களை வழித்தோன்றலா ஆக்கணும், இவர்களுக்கு பின் இவர்களை வழித்தோன்றலா ஆக்கணும்ட்டு. அப்படியே வந்து ஒரு முத்து மாலை மாதிரி அந்த இறை தூதர்களுடைய அந்த வரிசை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு இறை தூதர்களை பற்றி வந்து அந்த இடத்துல அல்லாஹ் வந்து லிஸ்ட் கொடுக்குறான். சோ அதுலயும் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா அல்லாஹ் சொல்றான், மனித குலத்திற்கு அனுப்பினோம்னு சொல்லி அங்க வராது இறை தூதர்களை. அந்த இடத்துல என்ன சொல்றான், ஆது கூட்டத்தாருக்கு ஹூது அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து ரசூலா அனுப்பணும், சமூது கூட்டத்தாருக்கு சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரசூலா அனுப்பணும்னு சொல்லிட்டு ஏழாவது அத்தியாயத்துல எழுபத்தி மூணுல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி மத்தியன்கிற அந்த ஊருக்கு மத்தியன்கிற அந்த ஊருக்கே ஷுவைபு நபிய ரசூலாக நாம் அனுப்பினோம் சொல்லி ஏழாவது அத்தியாயத்துல எண்பத்தி அஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அதே ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மூசா நபியை ஃபிரௌன் மற்றும் அவனுடைய கூட்டத்தாருக்கு, அவனுடைய கூட்டத்தார் யாரு? கிபுத்தியவர்கள், பனி இஸ்ராயல்கள் கிடையாது. பனி இஸ்ராயல்களுக்கு வந்த ரசூல் யாரு? ஈசா நபி மட்டும்தான். அப்ப கிபுத்தியர்களுக்கு யாரு ரசூல் அனுப்புனா? மூசா நபி வந்து அல்லாஹ் அனுப்பணும்னு சொல்லி ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அறுபத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், பனி இஸ்ராயல்களுக்கு ஈசா நபியை ரசூலா அனுப்பினோம். அப்போ பனி இஸ்ராயல்களுக்கு ஈசா நபி வந்து நம்ம அனுப்பணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இப்ப இதுல இவங்களை பத்தி இன்னொரு முக்கியமான விஷயமா தெரிஞ்சுக்கணும். ரசூல்களை வந்து அல்லாஹ் எப்போ அனுப்புவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கூட்டம் வந்து பாவம் செய்யுதுன்னு வச்சுங்க, அப்ப அல்லாஹ் வந்து அனுப்ப மாட்டான். இந்த பாவத்துடைய கடுமை அதிகமாயிட்டே போகுது. இவன் லெவல்ல பாவம் செய்யறதை விட்டுட்டு இவனால ஊருக்கே பிரச்சனை. ஒருத்தன் தண்ணி போட்டு ஓரமா படுத்து கிடக்குறான், இந்த நேரத்துல அல்லாஹ் ரசூல் அனுப்ப மாட்டான். தண்ணி போட்டு ரோட்ல போற வரான் வண்டி எல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான். அந்த ஏரியாவில எவனும் போக முடியல. இந்த ஏரியாவே இப்ப என்ன ஆகி போச்சு, அமைதி இல்லாம ஒரே கலாட்டா ஆகி போச்சு. இந்த நேரத்துலதான் இந்த மாதிரி கொடுங்கோலர்கள்ட்ட தான் அல்லாஹ் யார் அனுப்புவான்? ரசூல்மார்களை அனுப்புவான். ரசூல்கள் அனுப்பப்பட்ட அந்த சமுதாயம் எல்லாம் நினைச்சு போய் லிஸ்ட் எடுத்து பாருங்க, அந்த அளவு ஃபித்னா ஃபசாத் ஊருக்குள்ளே பண்ணிருப்பான். ஏன்னா இங்க வந்து பாவம் செஞ்சாலும் ரசூல் அல்லாஹ் அனுப்ப மாட்டான். ஏன்னா இந்த பூமியில பாவம் செய்வதற்கு முழு சுதந்திரம் அல்லாஹ் கொடுத்திருக்கான். பாவம் செய்யறதுக்கு விட்டுருவான். ஏன்னா இங்க சோதனைக்காக நம்மளை அனுப்பியிருக்கான். இந்த இடத்துல அழிக்கணுங்கிற அவசியம் அல்லாஹ்வுக்கு கிடையாது. நீ பாவம் செய், நீ பொய் பேசிக்கோ, நீ வந்து என்ன வேணாலும் நீ தவறா என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, சிலையை வழிபட்டுக்கோ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதை பத்தி பிரச்சனை இல்லை அல்லாஹ்வுக்கு. உன்னுடைய பாவம் பிற மனிதர்களை பாதிக்கும் போது, உன் பாவம் அந்த சமுதாயத்தையே சீரழிக்கும் போது அந்த இடத்துல அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், ரசூலை டார்கெட் பண்ணி அனுப்பிடுவான். இது சம்பந்தமா இன்ஷால்லா நம்ம அடுத்த இதுல டீட்டெயிலா பார்ப்போம். இவங்க என்னென்ன செஞ்சாங்க, அந்த பாவங்கள் எல்லாம் இவங்க எதை எந்தெந்த பாவங்கள் மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு வந்து டீட்டெயிலா புரிஞ்சிடும் எந்த ஸ்டேஜ்ல. ஏன்னா உலகத்திலே தண்டனை அல்லாஹ் கொடுக்கவே மாட்டான். அப்ப இன்னைக்கு நம்ம பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம்ல, அப்ப ஏன் அல்லாஹ் தண்டனை கொடுக்கறது இல்லைங்கிற அந்த கேள்வி வரும்ல. அதுக்கு முன்னாடி பாவம் செஞ்சாங்க, ஓரின சேர்க்கை செஞ்சான், அப்ப உடனே அவன் வந்து அல்லாஹ் தூக்கிட்டான். இப்ப இன்னைக்கு ஓரின சேர்க்கை செய்யறான், அப்ப ஏன் அல்லாஹ் வந்து ஒரு மலக்கை கொடுத்து இந்த பூமியை வந்து புரட்டி போடல? சோ அதுக்கெல்லாம் காரணம் இருக்கு, ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கு ரசூல் அனுப்புறது இல்ல. அப்ப அல்லாஹ் வந்து ஒரு ஊரை அழிக்கும் போது அப்போதான் ரசூலே அல்லாஹ் இறக்குவோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் பார்த்து பார்த்து ஓவரா அநியாயம் நடக்கும் போது அந்த இடத்துல என்ன யாரை இறக்குவான்? சூப்பர் ஹீரோ வந்த ரசூல் வந்து இறங்குவார். இருபத்தி எட்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நம் நம் வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கும் ரசூல் ஒருவரை அவர்களுடைய தலைநகருக்கு அனுப்பி வைக்காத வரையில் எந்த ஊர்களையும் உம்முடைய இறைவன் அழிப்பவனாக இல்லை. எந்த ஊரை அழிக்கிறதா இருந்தாலும் அதோட ஹெட் குவார்டர்ஸ்க்கு அனுப்பிடுவார். ரசூல் வந்து ஒரு ஓரமா பிரச்சாரம் செஞ்சுட்டு போக மாட்டார். அந்த ரசூல் வந்தது அந்த ஊருக்கே ஒரு இம்பாக்ட் இருக்கும், அந்த மாநிலமே அப்படியே சர்ச்சையில் இருக்கும். என்னடா இது, அந்த ரசூலை பத்தி அந்த எல்லாருமே பார்ப்பாங்க, எல்லாருடைய வாயிலையும் அந்த ரசூலுடைய வருகை என்ன ஆகும், நோட்டட் ஆகும். அந்த மாதிரி தலைநகரை டார்கெட் பண்ணி தான் இப்ப இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு ரசூல் அனுப்புனா எல்லாம் எங்க அனுப்புவான்? சென்னைக்கு தான் அனுப்புவோம். அப்போ இந்தியாவுக்கு ரசூல் அனுப்புனா டெல்லிக்கு வருவார். அப்போ உலகத்துக்கே ரசூல் அனுப்புனா மக்காவுக்கு அனுப்புவார். ஏன்னா மக்கா தான் நகரங்களின் தாய். சோ அதை பத்தி வந்து சொல்லும் போது என்ன சொல்றான், ரசூல் வந்து நாம வந்து தலைநகருக்கு அனுப்புவோம், மேலும் எந்த ஊரையும் அதன் மக்கள் அக்கிரமக்காரர்களாக இருந்தாலே தவிர அந்த ஊரார்களை நாம் அழிப்பதில்லைங்க. ரெண்டு காரணம் சொல்றான். ஊர் அநியாயம் பண்ற நான் அழிக்கணும்னு நினைக்கும் போதுதான் ரசூல் அனுப்புவேன். ஆனா நான் எப்ப தெரியுமா அழிக்கணும்னு நினைப்பேன், நீங்க அநியாயம் ஓவரா பண்ணீங்கன்னா தான் நான் அழிக்கணும்னு உங்களை நினைப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப இங்க ரெண்டு மேட்ச் பண்ணி பாத்துங்க. அப்ப அவ்வளவு பெரிய அநியாயம் நடக்கும் போது அந்த ரசூல் வந்து வருவாங்க. அப்ப ரசூல் வந்து ஒரு வர்ற ஒரு ரீசன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். மக்கள்லாம் ஏங்குவாங்க, இந்த அநியாயத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் வரமாட்டானா, என்னை தூக்கி விடுறது, இந்த இந்த சிக்கல்ல இருந்து என்னை மீட்டெடுக்கிறது ஒருத்தன். அதனாலதான் மெசாயான்னு வந்து யூதர்கள் வந்து சொல்லுவாங்க. மெசாயானா ரட்சகர், ரட்சகர்னா காப்பாத்துபவர், பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வருவார். மெசாயா யார் யாரை சொல்லுவாங்க யூதர்கள்? மூசா நபி மெசாயாம்பாங்க, ஏன்னா பனி இஸ்ராயலிருந்து கூட்டிட்டு வந்தாரு. அதே மாதிரி துல்கர்னைன மெசாயாம்பாங்க, ஏன்னா ஈராக்கில இருந்து அவர் வந்து அந்த கூட்டிட்டு வந்தாரு. அதே மாதிரி இவரையும் மெசாயாம்பாங்க, யாரா? ஈசா நபியை. ஏன்னா இவர்களுடைய கடைசி அந்த பிரச்சனைகள் இந்த டயஸ்போரால இருந்து அவங்க காப்பாத்துவாங்க. அதே மாதிரி ஒரு வகையில பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் யாரு? மெசாயா வகையை சார்ந்த ஒரு இறை தூதர் தான். அவரும் இந்த உலகத்தை மனித குலத்துடைய பிரச்சனைகள் இருந்து காப்பாற்ற வந்த மிகப்பெரிய ஒரு ரட்சகர் தான் அவரும். சோ என்ன விஷயம் அப்படின்னா, இப்ப இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் நபியுடைய ஒரு ரசூலுடைய ஒரு இது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. அதே மாதிரி ரசூல் வந்து நபிக்கும் ரசூலுக்கு இருக்கிற இன்னொரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, நபி வந்து உபதேசம் செய்யறதுக்கும் ரசூல் வந்து உபதேசம் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். நபி வந்து என்ன உபதேசம் செய்வார்னா, அங்க பாருங்க, பாவம் செய்யாதீங்க, பாவம் செஞ்சீங்கன்னா நீங்க மறுமையில தண்டிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி மட்டுமே இவங்க என்ன பண்ணுவாங்க, உபதேசம் பண்ணுவாங்க. ஆனா ரசூல்கள் வந்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் லிமிட்டே சொல்லிடுவாங்க, பத்து வருஷத்துல நீ திருந்திரணும், இல்லைன்னா அல்லாஹ் உன்னை இங்கே அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிடுவாங்க. இந்த டைம்ல உனக்கு திருந்திரணும், இந்த செயலை நீ விட்டுறணும், இல்ல அப்படின்னா இந்த பூமியிலே நீ அழிக்கப்பட்டுருவ அப்படின்னு சொல்லி அவங்க டார்கெட் பண்ணியே சொல்லுவாங்க. அப்ப இதை பாத்தீங்கன்னா குர்ஆன்ல இருந்து அந்த காஃபிர்கள் வந்து பேசின அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நமக்கு வந்து தெரிய முடியுது. என்னன்னா, இந்த இவர்கிட்ட வந்து பேசுறாங்க, சமூது கூட்டத்தார் சாலி நபிகிட்ட வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, நீர் உண்மையாளராக இருந்தால் எங்களுக்கு நீர் எச்சரிப்பதை கொண்டு வாரும் என்று அவர்கள் கூறினார்கள். என்ன சும்மா மிரட்டிட்டே இருக்கிறா, கொண்டு வா பார்க்கலாம் இந்த மாதிரி கேக்குறாங்க. சும்மா என்ன பூச்சாண்டி காமிச்சிட்டே இருக்கிறா, அழிச்சிருவோம் அழிச்சிருவோம் முடிஞ்சா அழி பார்க்கலாம். இப்படி வந்து இறை தூதர்கள்ட்ட பேசுவாங்க. அது மறுமை வந்து இவங்க கேட்கல, மறுமையினால கொண்டு வாங்க வானம் பூமி அதெல்லாம் அவங்க கேட்கல. இவர் வந்து இந்த அழிவை பத்தி பேசுறாரு. டே நீங்க அநியாயம் பண்றீங்க, நீங்க அநியாயம் நிறுத்தணும்னு சொல்லி அல்லாஹ் என்ன அனுப்பிட்டான், ஒரு ஆள் அல்லாஹ் பூமிக்கு இறக்கிட்டான், இனி நீங்க இந்த அநியாயம் வந்து செய்யக்கூடாது, நான் இதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், இந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்துறது என்னுடைய முதல் கடமை அப்படின்னு சொல்லி அந்த ரசூல் போய் அந்த பர்டிகுலர் அந்த கூட்டத்தோட போய் சேலஞ்ச் பண்ணுவார். அது சேலஞ்சும் பண்ணாம அவங்களுக்கு வார்னிங் பண்ணுவார், உங்களை அழிச்சிருவேன், மறுமையில தண்டனை கொடுக்குற வரைக்கும் அவங்க நீங்க அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஏன்னா இவன் என்ன பண்றான்னா இந்த பூமியிலே ஃபசாது பண்ணிட்டு இருக்கு. இது பேர் தான் ஃபசாது. ஃபசாதுன்னா நாம நினைச்சிட்டு இருக்கிற ஃபசாது வேற, நம்ம அது வந்து நம்ம பண்றது ஃபசாது. இந்த மார்க்கத்தின் பேரால நாம பண்ணிட்டு ஆட்டுறதும் நீட்டுறதுன்னு சொல்லி நாம பண்ணது ஃபசாது. இந்த அல்லாஹ் சொல்ற ஃபசாதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏழைகள் நசுக்கப்படுறது, பலவீனர்கள் ஒடுக்கப்படுறது, அநியாயம் தலையில தலை விரிச்சு ஆடுறது, ஒரு சின்ன கூட்டத்தை வந்து ரெண்டா பிரிவினை ஏற்படுத்தி அடக்கி ஆள்றது. இன்னைக்கு இந்த பூமியில அதான் நடந்துட்டு இருக்கு. சோ இதெல்லாம் தான் ஃபசாத். இந்த ஃபசாதுகளை கொண்டு வர்றவங்களை அல்லாஹ் என்ன பண்ணுவான், இந்த பூமியிலே எச்சரிப்பான், இப்பவே நிறுத்துறியா இல்லையா, ரசூல் வந்துட்டாருன்னா அதான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு ரசூலு, அவங்களும் ஒரு தீமையை தடுக்க வந்தாங்க. அவங்க என்ன தீமையை தடுக்க வந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி வந்த ரசூல்கள் என்னெல்லாம் தீமைகளை தடுத்தாங்க, அப்ப ரசூல்களை பற்றி வேற என்னென்ன விவரங்கள் இருக்கு அப்படிங்கறத இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த கிளாஸ்கள்ல நம்ம பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.